Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோவில் நம்ம வங்கி ரிங் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிங்கிள் லைன் வச்ச மாதிரி அழகான design. Full white and multi ruby green ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 160, 160 ரூபா மட்டும்தான். இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் இருக்காது. சிம்பிளாக ஒரு மூணு கல்லுமே வச்சுருப்பாங்க. ஐம்பொன் ரிங்கு நல்லா நம்ம கைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். வெறும் 180 ரூபா மட்டும்தான் ஒரு ரிங்கு. 180 ரூபான்னு சொல்லிட்டு ப்ளஸ் ஷிப்பிங்னு ஒரு 60 ரூபா ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க. இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஒரு ரிங்கோட ரேட்டு 199 ரூபா மட்டும்தான். இந்த ரிங்கு ஐம்பொன்னில் கல் வச்ச மாதிரி we shape ring, அது இல்லாமல் இலை ரிங்கு நீட்டாக இருக்கும் நமக்கு. வங்கி ரிங்குன்னு இதை சொல்லுவாங்க. கோல்டில் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான் இந்த ரிங்குக்குமே வச்சுருக்காங்க. Violet colour and green colour ரெண்டு கலர் பார்த்துட்ருக்கோம். நம்ம விரல் குண்டாக இருந்தாலும் ஒல்லியாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த ரிங்கை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதுவுமே ஒரு அழகான ரிங்கு தான். 250 free shipping. உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த ரிங்குக்கு வந்து ஒரு 250 அப்படின்னா ஒரு 15 ரூபா தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வச்ச மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். நாங்களே இதை செஞ்சது. லக்ஷ்மி வச்ச மாதிரி அதில் கீழே முத்தாடுற மாதிரி செஞ்சுருக்கோம். இதுவுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். வங்கி ரிங்கு தானே, நீங்கள் உங்கள் கைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா பாட்டியெல்லாம் இந்த மாதிரி ரிங்கெல்லாம் அவ்வளோ லைக் பண்ணி போட்டிருப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட ஐம்பொன்னில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு கிஃப்டாக கூட கொடுக்கலாம். ரொம்ப மறக்க முடியாத ஒரு கிஃப்டாக இருக்கும் அவங்களுக்கு. கீழே வந்து முத்தாடுற மாதிரி வச்சுருக்கோம் பாருங்கள். நாங்களும் நியூ டிசைனாக நிறையா கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த நம்பரையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. attigai பார்த்துட்ருக்கோம். இதுவுமே வந்து பியூர் ஏடி கல் வச்சு ஐம்பொன்னில் செஞ்ச attigai. கீழே ஃபுல்லாக முத்து கட்டியிருக்காங்க. பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்டு. அது மூவபிள் attigai. attigai தனியாக அந்த தனியாக பதக்கத்தை கலட்டி நீங்கள் பெரிய லாங் செயினில் கூட மாட்டி டாலர் செயினாகவும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை அட்டிகையாகவுமே நீங்கள் போட்டுக்கலாம். பேக் சைடு பாருங்கள், தங்கம் மாதிரியே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு இல்லைங்க, ரொம்ப வருஷத்துக்கே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற பொறுத்து தான் இருக்குது. அதிலே டிசைன் காட்டியிருக்கேன். ரேட் வந்து ஒரு attigai 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சாதாரணமாக முத்து கட்டின attigai, இந்த அளவுக்கு குவாலிட்டியான கல் வச்ச அட்டிகைலாம் கடையில் 1000 ரூபா வரைக்குமே மேலவே சொல்லுவாங்க. செமி க்ளோஸ்ட் attigai தான் இந்த ரேட்டுக்கு தருவாங்க. எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட்னால நாங்கள் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. சிங்கிள் லைனில் க்ரீன் கலர் வச்சு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் லைன் attigai இது 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு தான். கையிலே அறுத்து பண்ணுறது. கோல்டு வேலை செய்கிறவங்க, தங்க வேலை செய்கிறவங்க வச்சு கையிலே அறுத்து பண்ணுறது. சிங்கிள் லைன்லேயே ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வித் பேக் செயினோடு வந்துடும். இந்த அட்டிகைக்கு எல்லாமே பேக்கில் செயினோடு தான் வரும். ஸோ நீங்கள் அந்த செயினை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி உங்கள் கழுத்தை ஒட்டின மாதிரி போடணும். இது இறக்கமாக போடக்கூடாது.
கழுத்தை நல்லா ஒட்டி வச்ச மாதிரி போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அது கூடவே வந்து முகப்பு செயின் இல்லைன்னா டாலர் செயின் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் டாலர் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா மேலே டைமண்ட் கட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல் வரிசையுமே வந்து உங்களுக்கு நல்ல நெருக்கமான கல், நிறைய கல் வச்சுருக்காங்க. ஒரு 3 லைனு வர்ற மாதிரி இருக்கும். நல்ல நெருக்கமாக டைமண்ட் கட்டில் வர்ற மாதிரி இருக்குது. ரூபி வித் ஒயிட்டு, கீழேயுமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி. 990 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இந்த attigai ஃபுல் ஒயிட்டுங்க, டபுள் லைன் attigai. இதில் தங்கத்திலேயே வச்சுருந்துருப்பாங்க, நம்ம அம்மாலாம் வச்சுருந்துருப்பாங்க. 990, அதாவது 990 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். பேக் சைட் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு. தங்க வேலை செய்கிறவங்க வச்சு கையில் அறுத்து பண்ணினது அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் ஒயிட்டும் இருக்குது, ரூபி வித் ஒயிட்டும் இருக்குது, மல்டி கலருமே இருக்குது. 990 ரூபாய்க்கு இந்த அட்டிகையை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.